வாங்க.
ம், பையன் எங்க?
இவ்வளவு நேரம் நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இப்பதான் தூங்கணும். என்னங்க எதுவுமே வாங்கிட்டு வரலையா? என்னங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க.
டிவியை போடு.
மூணு மாசம் ஆச்சு கேபிள்காரனுக்கு காசு கொடுத்து, காலையிலே வந்து கனெக்ஷன் கட் பண்ணிட்டான்.
போன வருஷம் தீபாவளிக்கு வந்த லாபத்தில் தான் இந்த டிவியை வாங்கினோம். இந்த வருஷம் கேபிள்காரனுக்கு காசு கொடுக்க கூட நம்மள்ட்ட காசு இல்லை.
அதெல்லாம் சரி, ட்ரெஸ் எங்க?
எங்க எங்கன்னா காசு இருந்தால் தானே வாங்கிட்டு வரதுக்கு. நானும் காலையிலேருந்து கடையை திறந்து வச்சு வாங்க வாங்கன்னு கத்துறேன், ஒருத்தர் கூட வரல. பழையபடி துணியை எடுத்து பேக்ல வச்சு வீடு வீடாக கொண்டு போய் விற்கலான்னு பார்த்தா அங்கேயும் யாருமே வாங்கல.
ஏங்க என்னாச்சு? நம்ம கடைக்கு தான் ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
நம்ம கடைக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ்லாம் ஐடியில் வேலை செய்கிறவங்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் தான். அவங்கெல்லாம் இப்போ யாருமே கடைக்கு வந்து துணி வாங்குறது இல்லை, எல்லாம் ஆன்லைன்லேயே துணி வாங்கிக்கிறாங்க. இப்படி படித்தவங்கெல்லாம் ஆன்லைன்லேயே துணி வாங்க ஆரம்பித்தாங்கன்னா நம்மளை மாதிரி படிக்காதவங்கெல்லாம் எப்படி பொழப்பு ஓட்டுறதுன்னே தெரியல.
அதெல்லாம் சரிங்க, வியாபாரம் தான் ஆகல. ஒரு ஐநூறு ரூபாய் கடன் வாங்கி ஒரு Dress பட்டாசு வாங்கிட்டு வந்திருந்தா நம்ம பையன் சந்தோஷப்பட்டிருப்பான்ல.
கஷ்டத்துக்கு கடன் வாங்கின காலம் போய் இப்போ நம்மளாம் சந்தோஷமா இருக்கிறதுக்கே கடன் வாங்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சுல்ல. என்ன பண்றது? நிறைய பேர் வருவாங்கன்னு தான் முதலீடு போட்டு துணி கடை ஆரம்பிச்சோம். பத்து பேர் தான் வராங்க, அதுல நாலு பேர் தான் துணி வாங்குறாங்க. அதுல வந்த லாபத்தை வச்சு கடை வாடகை கொடுத்து, கூட வேலை செய்யணும் சம்பளம் கொடுத்து, இபி பில்லு கட்டி, போலீஸுக்கு மாமூல் கொடுத்து, கடை வரி கட்டி, சின்ன கடைக்காரன் போட்டி, பெரிய கடைக்காரன் போட்டி, பக்கத்து கடைக்காரன் போட்டி, இடி மழை வெயில் எல்லாத்தையும் தாண்டி வர காசை வச்சுதான் நம்ம குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்படி படிச்சவங்க எல்லாம் எதையுமே யோசிக்காம அத்தியாவசிய பொருளான பல்லு விளக்குற பிரஷ்ல இருந்து போடுற செருப்பு வரைக்கும் எல்லாத்தையும் ஆன்லைன்ல வாங்க ஆரம்பிச்சா நம்மள மாதிரி சிறுதொழில் பண்ற குடும்பம் எல்லாம் சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும். இதுக்கு மேல நாமெல்லாம் எங்க போய் தீபாவளி பண்டிகை பொங்கல்லாம் கொண்டாடுறது?
நம்ம குழந்தை எழும்பி ட்ரெஸ் எங்கம்மான்னு கேட்டா என்னங்க சொல்லுவேன்?
இந்த வருஷம் நம்ம வீட்டுல தீபாவளிக்கு லீவ் விட்டுட்டோம்னு சொல்லு. வேற என்ன சொல்றது? ஏதோ அந்த கடவுளா பார்த்து ஏதாவது மனசு வச்சா தான் உண்டு.
ஹாய்க்கா,
வாமா.
தீபாவளிக்கு ஸ்வீட் செஞ்சிருந்தோம், கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்க. ஆ, பையன் எங்க காணோம்?
தூங்கிட்டு இருக்காமா.
அப்படியா, சரி, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்க்கா. ஹாப்பி தீபாவளி.
ம்.
நீங்க நீங்க சாரி பிஸ்னஸ் தானே பண்றீங்க? எனக்கு சாரீஸ் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆமாம்மா,
எனக்கு சாரீஸ் காட்டுறீங்களா?
கண்டிப்பாம்மா, நான் காட்டுறேன். இது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ் தான்.
இது பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சாயம் போகுங்களா?
அதெல்லாம் போவாதுமா.
இத பிரிச்சு காட்டுங்க.
ம்,
அண்ணா, இதை எடுத்துக்கிறேன், இதை பேக் பண்ணிடுங்க. இதுவும் நல்லா இருக்கே.
இது நல்லா இருக்குமா உங்களுக்கு?
ஓகே, இதையும் பேக் பண்ணிடுங்க.
பேக் பண்ணவா? சரிம்மா,
சாரி கலெக்ஷன்ஸ்ல நல்லா இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸும் சாரீஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க, அவங்களையும் கூட்டிட்டு வரட்டுமா?
கூட்டிட்டு வாங்கம்மா, கடை கூட்டிட்டு வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, கூட்டிட்டு வாங்க, காட்டுறேன்.
ஓகேண்ணா. இது எவ்வளோ ஆச்சுண்ணா?
ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சுமா ரெண்டும். ஆயிரம் ரூபா கொடுங்க.
ஓகேண்ணா.
ஆண்டி ஹாப்பி தீபாவளி சொல்லலாமா?
Happy Diwali.
Thank you. Wish you the same.